ஓம் சரவணபவ. ஆறாம் படை வீடான பழமுதிர்ச்சோலைக்கான திருப்புகழ். பாடலின் விளக்கம்: வினைப்பயன் காரணமாக நான் இந்த பூலோகத்தில் வந்து பிறந்திருக்கிறேன். என்னுடைய வினைப்பயன் முடிந்தவுடன் காலன் வந்து என்னை அணுகும் பொழுது காலன் வந்து என்னை அணுகாதபடி நீ என்னை காக்க வேண்டும். ஏனென்றால் திருமாலும் பிரம்மாவும் கூட தெரியாத ஞானத்தை நீ எனக்கு அருள வேணும் முருகப்பெருமானே. ஆறு முகமும் பன்னிரு விழியும் உடையவனே, பழமுதிர்ச்சோலையில் அமர்ந்த முருகப்பெருமானே அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் முருகப்பெருமான பாடுறாரு. அந்த பாடலை பார்க்கலாம். காரணமதாக வந்து புவி மீதே காலனணுகாதி செய்து கதி காண. காரணமதாக வந்து புவி மீதே காலனணுகாதி செய்து கதி காண. நாரணனும் வேதன் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாயே. நாரணனும் வேதன் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாயே. ஆறுமுகமான தந்தி மணவாளா ஆறுமுகமாயிரண்டு விழியோனே. ஆறுமுகமான தந்தி மணவாளா ஆறுமுகமாறிரண்டு விழியோனே. சூரர்கிளை மாலை வென்ற கதிர்வேலா சோலை மலை மேவுகின்ற பெருமாளே. சூரர்கிளை மாலை வென்ற கதிர்வேலா சோலை மலை மேவுகின்ற பெருமாளே. பழமுதிர் சோலை மலை மேவுகின்ற பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.